இயேசு வருகிறார், சீக்கிரமா வருகிறார், ஓகே, நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்ப சீக்கிரமா வருகிற இயேசுவுக்கு நீங்கள் ஆயத்தமா இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுக்கு இருக்கிற சொத்து பத்து எல்லாத்தையும் விற்று என்ன செய்யலாம்? மற்றவர்களுக்கு கொடுக்கலாமே, பகிர்ந்து கொடுக்கலாமே. ஆதி அப்போஸ்தலர்கள் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரத்துல பேதுரு செய்தார் அல்லவா? வீடுகளை நிலங்களை விற்று கொண்டு வந்து அவர்களுடைய பாதத்தில் வைத்த போது அவர் எல்லோருக்கும் சரிசமமாக பகிர்ந்து கொடுத்தது போல நீங்களும் பகிர்ந்து கொடுங்கள் பார்ப்போம். ஜனங்களை ஏமாற்றுவதும் வஞ்சிப்பதும் விட்டுவிடுங்கள் தயவு செய்து. இயேசு வருகிறார் வருகிறார் என்று பயம்படுத்த வேண்டாம். வெளிப்படுத்தல் விசேஷத்தில் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கடைசியாக கடைசி வசனம் என்ன சொல்கிறது அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்றார். ஆமேன். கர்த்தராகிய இயேசுவே வாரும். இங்க என்ன சொல்றாரு யோவானையா? கர்த்தராகிய இயேசுவே வாரும். இயேசுவே நான் ஆயத்தமாயிருக்கிறேன், நீர் வாரும் என்று சொல்லும் போதுதான் இயேசு இந்த பூமிக்கு வருவார். ஆயத்தமா இல்லாமல் இயேசு வருகிறார் வருகிறார் என்றால் எப்படி வருவார்? பேதுரு சொல்லுகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடினால் அவர் வாக்குத்தத்தத்தின்படி தாமதமாய் இராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். ஏன் இன்னும் வராமல் இருக்கிறார் என்றால் இன்னும் அநேக கிறிஸ்தவர்கள் மனம் திரும்பவில்லை, இன்னும் பண ஆசையில் இருக்கிறார்கள், பொருள் ஆசையில் இருக்கிறார்கள், சுயத்தில் இருக்கிறார்கள். ஆகையினால் தான் இயேசு கிறிஸ்து வருவதற்கு தாமதிக்கிறார். இயேசு வருகிறார் வருகிறார் என்று போதிக்கிறவர்களுக்கு நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன், உங்களுடைய சொத்து பத்துகளை விற்று உங்களோட உங்களுடைய சபையில் இருக்கிற மக்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள் பார்க்கலாம். இயேசு வரார்ல, அப்ப வரும்போது அந்த சொத்து நிலங்களை வீடுகளையும் நம்ம அவரோடு கூட எடுத்துக்கொண்டு போவோம் இல்லை அல்லவா? அப்ப விற்று கொடுங்கள் பார்க்கலாம். தரமாட்டாங்க, ஆனா பேசுவாங்க, சொல்லுவாங்க, மக்களை ஏமாற்றுவார்கள். இவர்களெல்லாம் வஞ்சிக்கிறவர்கள். இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், இதோ வர்றாரு, அதோ வர்றாரு, எல்லாம் இன்டர்நெட்ல டிவியில அதுல உலகத்துல நடக்கிறத பார்த்துட்டு இதோ அடையாளம், இதோ அடையாளம். ஆண்டவர் என்னிடத்துல பரிசுத்த ஆவியானவர் சொன்னது, சபை இன்னும் ஆயத்தம் படல, என் வருகைக்கு ஆயத்தமா இல்லை என்று சொல்லிவிட்டார். அவர் எந்த அளவுக்கு தாமதிக்கிறாரோ அந்த அளவுக்கு இந்த பூமிக்குள்ள ஆபத்துகள் வரும், ஆபத்துகளை சந்திக்க வேண்டியது வரும். தேவ பிள்ளைகள், இன்றைக்கு நான் கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக சொல்லுகிறேன், நீங்கள் இயேசு கிறிஸ்து வருகைக்கு ஆயத்தம் என்றால் இயேசுவை நீங்கள் சொல்ல வேண்டிய, இயேசுவே நான் ஆயத்தமா இருக்கிறேன், நீர் வாரும் என்று சபை சொல்லும் பொழுதுதான் பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்புவார். இன்னும் தாமதிக்கப்படும். பத்து ஆண்டுகள் அல்ல, இருபது ஆண்டுகள் அல்ல, ஐம்பது ஆண்டுகள் கூட தாமதிக்கலாம். ஏனென்றால் ஒருவர் கெட்டு போகக்கூடாது என்பதற்காக, அவர் நம் மீது வைத்த அன்புக்காக. உலக அறிவு எனக்கு இல்லை, வேத அறிவு எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் உலக அறிவில தோல்வி, ஆனா பரிசுத்த ஆவியானவர் என்னை தம்முடைய வசனத்தினால் நிரப்பியிருக்கிறார். அநேக வெளிப்பாடுகளை, அநேக ரகசியங்களை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்.